Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையுமே சந்திப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். சங்கீதம் ஐம்பத்தி ஆறு மூன்று நாலு. நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன். மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான்? தேவனை முன்னிட்டு நான் புகழுவேன். பிரியமானவர்களை, இன்றைக்கும் கூட அப்படியாக தேவனை முன்னிட்டு அவரை புகழ்ந்து பாடி பயந்து கொண்டிருந்த பயப்பட்ட நாளிலே கர்த்தரை அண்டி கொண்டு இருந்த ஒரு ராஜாவை குறித்து நாம பார்க்க போகிறோம். இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்துல யூதாவை யோசபாத் என்கிற ஒரு ராஜா ஆண்டு கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு விரோதமாக அம்மோன் புத்திரர்களும் மோவாபிய புத்திரர்களும் இன்னும் அம்மோனிய புத்திரர்களோடு கூட இன்னும் சில ஜனங்களும் சேர்ந்து இவருக்கு எதிராக யுத்தத்திற்காக என்ன செய்றாங்க, முற்பட்டு வருகிறார்கள். பிரியமானவர்கள், இப்படியாக அவங்க எதிர்த்து வருகிறார்கள் என்று யோசபாத் அறிந்து என்ன செய்கிறார், மிகவும் பயந்து கலங்குகிறார். ஏனென்று சொன்னால் யூதா ஜனம் மிகவும் கொஞ்சம் பேர். ஆனா இந்த அம்மோன் புத்திரர்களும் மோவாபி மோவாபிய புத்திரர்களுமாக சேர்ந்து நிறைய ஏராளமான ஜன கூட்டத்தொகையாக மாறி மாறிவிடுகிறது. ஆகையினால இவருக்கு ரொம்ப பயம். ஏராளமான ஜனங்களுக்கு முன்பதாக நம்மளால என்ன செய்ய முடியாது, நிற்க முடியாது அப்படின்னு சொல்லி அவருக்கு மிகவும் பயம். ஆகையினால் அவர் என்ன பண்ணாரு, தேசத்து மக்கள்ல சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாரையும் என்ன செய்கிறார், உபவாசம் பண்ணி ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிறதற்காக அவர் என்ன செய்கிறார், ஒரு கட்டளையை போடுகிறார். பிரியமானவர்களே, இன்னும் கூட அவர் என்ன ஃபீல் பண்றாரு என்று பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து அடிமை தேசத்திலிருந்து புறப்பட்டு வருகிற பொழுது அந்த அம்மோன் புத்திரர்களையும் மோவாபிய புத்திரர்களையும் அவங்க டிஸ்டர்ப் பண்ணிருக்கவே மாட்டாங்க. அப்படியாக இருந்து அவங்க அந்த தேசத்தின் நடு நடுவாக கடந்து வராம என்ன செஞ்சிருந்திருப்பாங்க, இருந்திருப்பாங்க. அதை யோசபாத் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்துல இப்படியாக முறையிடுகிறார். அப்பா, இப்படி நாங்க நம்முடைய ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வரும் பொழுது, எகிப்து தேசத்திலிருந்து வரும் பொழுது இந்த அம்மோன் புத்திரர்களையும் மோவாபிய புத்திரர்களையும் எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணாம வந்தாங்களே, நன்மை செய்தோமே, ஆனா நாங்கள் செய்த நன்மைக்கு பதிலாக அவர்கள் எங்களுக்கு தீமை செய்ய வந்திருக்கிறார்களே என்று சொல்லி மிகவும் என்ன செய்கிறார், அவரு வருத்தப்படுகிறார். பிரியமானவர், இன்றைக்கும் நாம் அநேகருக்கு நன்மை செய்திருப்போம். ஆனால் நாம் செய்த நன்மைக்கு மாறாக அவர்கள் நமக்கு என்ன செய்கிறாங்க, தீமை செய்கிறார்கள். பிரியமானவர்களே, அவர் அப்படிப்பட்ட அந்த காரியத்துக்கு காரியத்தின் நிமித்தமாக யோசபாத் எப்படி ஜெபிக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நாங்கள் நன்மை செய்தோம், அவர்கள் எங்களுக்கு தீமை செய்ய ஏராளமான ஜனங்களாக வர்றாங்க. எங்களால் அவர்களுக்கு முன்பதாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது கூட எங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லி அந்த உண்மை நிலைமையை அவர் என்ன செய்கிறார், ஆண்டவரிடத்துல அப்படியே கூறுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் அநேக காரியங்களை குறித்து நாம் எப்படி தெரியுமா சொல்லுகிறோம், நாம ஜெபிப்பதற்கு தேவையே இல்லை, எல்லா காரியமும் ஆண்டவருக்கு தெரியும், நான் அதனால பிரேயர் பண்ண அவசியமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுகிறோம். இல்ல பிரியமானவர்களே, நம்ம ஜெபிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், நிறைவாய் பெற்றுக்கொள்ளும்படியாக கேளுங்கள். எல்லா விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அவருக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும். எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும் என்று சொல்லி ஜெபிக்காமல் நாம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இப்படிதான் இந்த யோசபாத் என்ன செய்கிறார், சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்துல இருந்து வரும் பொழுது இந்த அம்மோன் புத்திரரும் மோவாபிய புத்திரர்களையும் ஒரு டிஸ்டர்பும் பண்ணலையே, அந்த தேசத்தின் வழியாகவும் அவர்கள் கடந்து வரவில்லையே. ஆனால் நாங்கள் நாங்கள் செய்த நன்மைக்கு மாறாக இப்படியாக அவர்கள் தீமை செய்ய விரோதமாக வருகிறார்களே, நாங்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு தெரியவில்லை அப்பா என்று சொல்லி கர்த்தரை நோக்கி அவர் கதறுகிறார். அப்பொழுது யகாசியேல் என்கிற ஒரு தீர்க்கதரிசி எழும்பி என்ன சொல்கிறார், நீங்கள் பயப்படாதீங்க, இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, கர்த்தருடையது. அவர் செய்யும் ரட்சிப்பை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு விரோதமாக வருகிற அந்த ஏராளமான கூட்டத்தை கண்டு கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள் என்று சொல்லி அவர் வந்து சொல்லுகிறார். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரை, எருசலேம் ஜனங்களை நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்றார். பிரியமானவர்கள், இன்றைக்கும் நாம் எதிர்கொள்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் தைரியமாக நீங்க ஃபேஸ் பண்ணுங்க. ஏனென்று சொன்னால் உங்க கூட இருக்கிறது யாரு? கர்த்தர். பிரியமானவர்களே, என்ன காரியமா இருந்தாலும் சரி, அதை ஃபேஸ் பண்றதுக்கு, அதை எதிர்கொள்வதற்கு நாம பயப்பட தேவையில்லை. இதே மாதிரி ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாட வேண்டும். இந்த யோசபாத்து பண்ணதை போல நம்மளுடைய நிலைமையை கர்த்தரிடத்துல சொல்லி, இந்த காரியத்தை எதிர்கொள்ள எனக்கு பயமாக இருக்கிறதப்பா, இந்த காரியம், இந்த பிரச்சனையை நோக்கி வருகிறது, இதை நான் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நம்மளுடைய உண்மை நிலைமையை நாம் கர்த்தரிடத்துல சொல்வதற்கு அழைக்கப்படுகிறோம். நடந்தது என்ன தெரியுமா? இப்பொழுதும் அந்த யோசபாத்து ஜனங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லுகிறார். இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம், கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள். பின்பும் அவர் என்ன பண்றாரு தெரியுமா?
போர் வீரர்களை முன்பதாக நிறுத்தாம பரிசுத்தமான தேவனை ஆராதிப்பதற்காக துதித்து பாடி அவரை ஆராதித்து பாடுகிற ஒரு கூட்டத்தை அந்த போர் வீரர்களுக்கு முன்பதாக அவர் வரிசைப்படுத்தி நிற்க வைக்கிறார். பார்ப்போமா? அவர் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று பாடவும் கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். பிரியமானவர்கள், இன்றைக்கும் நாம் நிறைய பிரச்சனையை நாம கடந்து போய் கொண்டிருக்கலாம். அதன் நடுவே கர்த்தரை துதிப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். முதலாவதாக நம்முடைய பிரச்சனைகளை கர்த்தரிடத்துல தெரியப்படுத்துவதற்காக அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக அந்த பிரச்சனைகளின் நடுவிலே கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவரை துதித்து பாட அழைக்கப்படுகிறோம். இப்படிதான் பாடகரை அவர் நிறுத்தினார். ஏன் பாடகரை நிறுத்தினார்? அதனால என்ன நன்மை நடந்தது பார்க்கலாமா? இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது தொடங்கின போது ஜஸ்ட் அப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அவரை வர்ஷிப் பண்றதுக்கு. பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். அம்மோன் புத்திரர்கள், மோவாபிய தேசத்தார் மக்கள், இன்னும் சேயீர் மலை தேசத்து மக்கள், இந்த மூன்று அஹ் குடிகளும் வந்திருக்காங்க. இவங்க பாடி துதிக்க தொடங்கின பொழுது ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். பிரியமானவர்கள், இன்றைக்கும் நாம் எதிர்கொள்கிற பிரச்சனை அதிகமாக இருக்கிறதா? கர்த்தரை துதித்து பாடுங்கள். அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒன்றுமில்லாமல் அணைந்து போகும் அந்த அற்புதத்தை காண்பீர்கள். கர்த்தரை விசுவாசியுங்கள், தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு பேசின இந்த அற்புதமான வார்த்தைக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். சங்கீதம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படியாக கூறுகிறது: என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். என்னை விழுங்க பார்க்கிற ஒரு பிரச்சனை எனக்கு விரோதமாக வருகிறது என்று சொன்னால் பரலோகத்திலிருந்து அவர் ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். மிகவும் அழகான ஒரு வாக்குத்தத்த வசனம் அல்லவா இது? சங்கீதம் ஐம்பத்தி ஏழு மூன்று. என்னை விழுங்க பார்க்கிற பிரச்சனைகள் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். இன்றைக்கும் நாம் அநேக சூழ்நிலைகள் வழியாக நாம் கடந்து போயிருக்கலாம். இந்த யோசபாத்தை போன்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்வதற்கென்று அழைக்கப்படுகிறோம். இந்த யோசபாத்தை போல நாம் கர்த்தரை துதித்து பாட ஆர்ப்பரித்து கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி அந்த பிரச்சனையும் நடுவிலும் கர்த்தரை பாட அழைக்கப்படுகிறோம். நாம் பாட பாட என்ன ஆகும்? அவரை துதிக்க துதிக்க என்ன ஆகும்? நாம் சந்திக்கிற பிரச்சனைகள் எல்லாம் கரைந்து ஓடி போகும். பாருங்களேன்.
என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, நீர் எங்களோடு பேசின இந்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி ராஜா. நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன் சுவாமி. அப்பா, எங்களை விழப்போக பண்ணுகிற பிரச்சனைகள் எவ்வளவா இருந்தாலும், எங்களை நிந்திக்கிற பிரச்சனைகள் எவ்வளவா இருந்தாலும், அந்த பிரச்சனைகள் நடுவில் எங்களுக்கு ரட்சிப்பை தருகிற கர்த்தரை நோக்கி நாங்கள் விண்ணப்பம் பண்ண எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் யோசபாத்தை போல எங்களுடைய காரியங்களை உம்மிடத்தில் உண்மையாய் நாங்கள் தெரிவிக்க எங்க இருதயத்தை ஏவியருளுங்க ராஜா. அப்பா, உம்மை துதித்து பாட எங்களுடைய இருதயத்தை ஏவியருளுங்க ராஜா. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை நீங்க அணைந்து போக பண்ணுவீங்கிற விசுவாசம் எங்களுக்குள்ளாக வர்த்திக்க வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் அப்படியே செய்ய போகிறதற்காக நன்றி சுவாமி. அப்பா, இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் ராஜா, அவைகளை நீங்கள் அணைந்து போக பண்ணுங்க சுவாமி. உம்மை நம்பியிருக்கிறபடியினால நீர் பூரண சமாதானத்தோடு காத்து கொள்வீராக ராஜா. அப்பா, உம்மை நம்பியிருக்கிறபடியினால ரட்சிப்பை பரலோகத்திலிருந்து ஒத்தாசையை அனுப்புவீராக ராஜா. இந்த கிருபையின் மேல் கிருபையை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை கொடுங்க சுவாமி. அப்பா, கர்ப்பத்தின் கனி இல்லாதவர்களுக்கு கர்ப்பத்தின் கனிகளை கொடுங்கப்பா. திருமண தடையில் இருப்பவர்களுக்கு திருமண தடைகளை உடைத்து போடுவீராக ராஜா. ஏற்று துணை உருவாக்கி கொடுங்க சுவாமி. ஆண்டவரே சப்பா, உம்முடைய வார்த்தையில நாங்கள் இன்னும் அதிகமாய் பலன் கொள்ள, ஆண்டவரை இன்னும் சத்தியத்தை அறிந்து கொள்ள, இன்னும் ரட்சிப்பை காண எங்களுக்கு உதவி செய்யுங்க சுவாமி. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நம்ம எந்த பிரச்சனை நடுவில் இருந்தாலும் கர்த்தரை முழுமையாக நம்புவதற்கு என்று சொல்லி கர்த்தர் நம்மை இன்று அழைக்கிறார். இந்த மோட்டிவேஷன் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷன் வீடியோ மூலமா உங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். Thank you. God bless you.